குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய பொரி உருண்டையும், பெரியவங்க குழந்தைங்க 2 பேரும் சாப்பிடக்கூடிய கத்திரிக்காய் பஜ்ஜி ரெண்டும் நாம் இன்றைக்கி செய்யலாம். அதுக்கு வந்து பொரி உருண்டைக்கு ஒரு மெஷரிங் கப் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் வந்து ஒரு 4 கப்பு பொரி எடுத்துக்கிறேன். 4 கப்பு பொரி அளந்து போட்டுக்கலாம். நல்லா சரியாக 4 கப்பு நம்ம அளந்து போட்டுக்கிட்டோம்னா தான் நம்ம பாவு காய்ச்சறதுக்கு வந்து கரெக்டாக வெல்லம் எடுக்க முடியும். அதுக்காக வேண்டி தான் பொரி அளக்கிறோம். இப்போ 4 கப்பு பொரி எடுத்துக்கிட்டோம். இதுக்கு தேவையான இனிப்புக்கு நான் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். அது வந்து இதுக்கு ஒரு 1.75 கப்பு வெல்லம் வேணும். சரியாக நுணுக்காததுனால பெரிய பெரிய கட்டியாக இருக்குது. 1.75 கப்பு அதுதான் சரியான அளவாக இருக்கும். அப்போ தான் இனிப்பு தித்திப்பாக இருக்கும். இதுக்கு ஒரு சும்மா அது வெல்லம் வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டால் போதும். ரொம்ப அதிகம் வேண்டாம். விட்டாலும் அது பாகுபதம் வர வரையிலும் வெயிட் பண்ணணும். சும்மா முழுகி அது கரையிற வரையிலும் தண்ணி விட்டுக்கலாம். அதை வந்து நல்லா மெல்ட் பண்ணணும் வெல்லத்தை. அடுப்பு ஆன் பண்ணி இந்த கடாயை வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். அது நல்லா மெல்ட் ஆகட்டும். கட்டி கட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சம் மெல்ட் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். ஒரு பேச்சுலா வச்சு கிளறி விட்டுறலாம். இது வந்து இப்போ கரைஞ்சிருச்சு. அதில் மணல் தூசி எல்லாம் இருக்கும். அதை வந்து நம்ம இப்போ வடிகட்டிக்கலாம். இல்லைன்னா நம்ம பொரி உருண்டை சாப்பிட்றப்ப கருக்கு கருக்குன்னு வரும். அதுக்காக வேண்டி நல்லா வெல்லம் நல்லா மெல்ட் ஆன பின்னாடி பாகுபதம் வர்றதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஸ்டெய்னர் வச்சு இந்த மாதிரி வடிச்சுக்கலாம். கண்டிப்பாக மணல் இருக்கும் வெல்லத்தில். ஏன்னா இது கரும்புலேருந்து எடுக்கிறாங்க. அந்த சக்கை பாருங்கள், அந்த மாதிரி எல்லாம் மணல் இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ மணல் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வடித்த பாகை மறுபடியும் கடாயில் ஊற்றிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம பாகுபதம் வந்து பொரி உருண்டை செஞ்சாதான் கரெக்டாக உருண்டைக்கு வரும். இல்லைன்னா உருண்டை பிடிக்க முடியாது. இப்போ கடாயில் வந்து ஊற்றி நம்ம வடித்த உடனே அப்படியே கடாயில் சேர்த்துக்கலாம் சூடான பாகையே. இது நல்லா கொதி வரட்டும். இதுக்கு நம்ம கலர் பொடி வேணுன்னா நீங்கள் என்ன கலர் வேணுமோ அது சேர்த்துக்கோங்க. நான் மஞ்சள் பொடி தான் சேர்த்துருக்குறேன் கலருக்காக. நீங்கள் ஆரஞ்சு, ரெட்டு எது வேணால் சேர்த்துக்குங்க. இது நல்லா இதாகட்டும். இப்போ இதுக்கு வந்து நம்ம மணமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக நான் ஏலக்காய் தூள் போட்டிருக்கிறேன். உருண்டை சாப்பிடும்போது நல்லா மணமாக இருந்தால் தானே நல்லாயிருக்கும். அதுக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் பசையாகவும் இருக்கணும் பொரி உருண்டை. அப்போ தான் நம்ம பிடிக்கும்போது நல்லா ஒட்டி வரும். அதுக்காக வேண்டி கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்தா மணமாகவும் இருக்கும், பொரி உருண்டை ருசியாகவும் இருக்கும், கொஞ்சம் பசையாகவும் இருக்கும். இப்போ நம்ம பாகுபதம் வந்துருச்சான்னு பார்க்கலாம். பாருங்கள், இப்படி ஒரு பவுலில் தண்ணி எடுத்து இப்படி இது பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து பாகுபதம் கரைஞ்சி போகுது. இது மாதிரி வரக்கூடாது, நல்லா கெட்டியாக உருண்டு வரணும். அது வரையிலும் வெயிட் பண்ணணும். இது நம்ம ஸ்வீட்டுக்கெல்லாம் இந்த பிசுபிசுப்பு தன்மை பார்ப்போம்ல, கம்பி பதம், அதெல்லாம் இல்லை. அதையும் தாண்டி இது பாகு கெட்டியாக வரணும், உருண்டு வரணும் தண்ணியில். அந்த அளவுக்கு வந்தால் தான் பொரியை போட்டு கலக்கிறப்ப இதாக வரும். பாருங்கள், இப்போ பாருங்கள் நல்லா வந்துருச்சு. பாருங்கள், இப்படி நம்ம தண்ணியில் போட்டு இப்படி உருட்டுறப்ப பாருங்கள் இந்த மாதிரி வரணும். பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்லா கெட்டியாக வரணும். இதுதான் பூரிக்கு வந்து இந்த பொரிக்கு வந்து கரெக்டான ஒரு பதம். ஓகே, இது வந்து பாகு ரெடி ஆயிடுச்சு. மிட்டாய் பதம் அது. இப்போ வந்து பொரிய அதில் கொட்டி நல்லா கலக்கிக்கலாம். அடுப்பை சிம்மாக வச்சுக்கணும். அவ்வளோதான், அடுப்பே ஆஃப் பண்ண போகிறோம். இது கலங்குனா போதும். போட்டு பொரிய நல்லா பாகுல நனையிற அளவுக்கு நல்லா பிரட்டிக்கணும். பொரி வந்து நமுத்து போகாமல் நல்லா கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரி பொரியாக வச்சுக்கணும். நமுத்த பொரி வந்து பொரி உருண்டைக்கு சரிப்பட்டு வராது. நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும் பொரி. அவ்வளோதான் பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் கலந்து வரணும். பாகுல வந்து பொரி நனைஞ்சிரணும். அப்போ தான் வந்து உருண்டை ஈவனாக வரும். இல்லைன்னா நனையாத பக்கம் உதிர்ந்து போகும் பொரி. ஓகே, இதை வந்து நம்ம சூடு பிடிக்கிறது, சூடாக அப்படியே உருண்டை பிடிக்கணும். ஏன்னா இது ஆறிட்டா உருண்டை பிடிக்க முடியாது. நம்ம ஒரு பவுலில் தண்ணி வச்சுக்கிட்டு அதை கையில் தொட்டு உருண்டை பிடிக்கணும். பாருங்கள், நான் பிடிச்சி காமிக்கிறேன் பாருங்கள். ஃபேன் காற்றுல எல்லாம் வச்சிங்கன்னா சீக்கிரம் ட்ரை ஆகிடும், உருண்டைக்கு வராது. அதனால் பாருங்கள், இந்த மாதிரி கலக்கி விட்டுட்டு கையை நனைச்சிக்கணும். ஏன்னா சூடாக இருக்கும். கொஞ்சம் சூடாக இருக்கும்போது ஒரு 2 பேர் சேர்ந்து பிடிச்சிக்கிட்டா சீக்கிரம் பிடிக்கலாம். பட் ஒருத்தராக செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி தண்ணியை நனைச்சிக்கிட்டு நல்லா 2 கையில் தண்ணியை நனைச்சி உருண்டையாக அழுத்தி அழுத்தி பிடிச்சிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு 2 கையிலையும் வச்சு இப்படி பாருங்கள், இந்த மாதிரி நாம்பி நாம்பி பிடிக்கணும். டக்கு டக்குன்னு பிடிக்கணும். இல்லைன்னா சீக்கிரம் ட்ரை ஆகிடும், பிடிக்கிறதுக்கு உருண்டைக்கு வராது. பார்த்தீங்களா, இந்த மாதிரி வரணும். இது ஆறும்போது சவுண்டு வரும், போட்டோம்னா டங்குன்னு வரும். இப்போ வந்து அந்த சூடு இருக்குது, அதனால் இப்படி நல்லா அழுத்தி கையில் அப்படியே நாம்பி நாம்பி பிடிக்கணும். இதே மாதிரி எல்லா பொரியும் பிடிக்கணும். பாருங்கள், ஆறுறதுக்குள்ளே கிளறி விட்டு விட்டு பிடிக்கணும். இது வந்து குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி பொரி உருண்டைன்னா சாப்பிடுவாங்க. பெரியவங்களும் இது பொரி உருண்டைன்னா எல்லா ஏஜுக்காரவங்களுக்கும் இந்த பொரி உருண்டைங்கிறது ஒரு எப்படி சொல்கிறதுன்னா, பொரி எல்லாரும் பார்க்கும்போதே இது ஒரு அட்ராக்ஷனான ஒரு பொருளாக இருக்கும். பார்த்தா பெரிய பொருள் மாதிரி இருக்கும், சாப்பிடும்போது அது சீக்கிரம் இதாகும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா பொரியும் பிடிச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் சீக்கிரம் பிடிச்சிடணும், சூடு இருக்கும்போது பிடிச்சிக்கணும். இல்லை சூடு ஆறுன பின்னாடி பிடிச்சிங்கன்னா இது வந்து பொரி உருண்டையாக வராது. அப்படியே சும்மா ஃப்ரீயாக தான் எடுத்து சாப்பிட்ணும், கையில் அள்ளி தான் சாப்பிட்ணும். இது இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சி பெரியவங்களும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க, குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லா ஏஜுக்காரங்களும் இதை சாப்பிட்றதுக்கு ஒரு ஏற்புடையதாக தான் இருக்கும். இப்போது நாம் வந்து ஒரு கத்திரிக்காய் பஜ்ஜி செய்யலாம். பாருங்கள், இதுக்கு நீளமான கத்திரிக்காய் 2 எடுத்துருக்கிறேன். இன்னும் நீளமாக இருந்தால் கூட ஓகே. இதுக்கு ஒரு பவுல் கடலை மாவு, அப்புறம் ஒரு 3 ஸ்பூன் அரிசி மாவு கலந்துக்கிறேன். அரிசி மாவு வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும், அதுக்காக வேண்டி 3 ஸ்பூன் அளவுக்கு கலந்துக்கலாம். இதோட நாம் வந்து இட்லி மாவு, நம்ம இட்லிக்கு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த மாவை வந்து கொஞ்சம் ஒரு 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 குழிக்கரண்டி எடுத்துக்கலாம். ஏன்னா அது நல்லா பொது பொதுன்னு வரும், அதுக்காக வேண்டி. மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஜீரகத்தூளும் சேர்த்துக்கலாம்.
அப்புறம் சோடா, மாவு சோடா இருக்கு இல்லையா, பேக்கிங் சோடா, அது ஒரு டீஸ்பூனு. அதுக்கு தேவையான அளவு பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஏன்னா கண்டிப்பாக பஜ்ஜி அப்படிங்கிறப்போ பெருங்காயம் சேர்த்துக்கணும். பெருங்காயம் ஒரு டீஸ்பூனு. அதுக்கு தேவையான அளவு உப்பு, ஜீரகத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் இதுக்கு சேர்த்த வேண்டியது. இதையெல்லாம் நல்லா கலக்கிக்கலாம். நம்ம ஒரு இட்லி மாவு பதத்துக்கு இதை வந்து நல்லா ஈவனாக கலக்கிக்கலாம். தண்ணி கலந்து இது இட்லி மாவு பதம் வரணும். நம்ம பஜ்ஜி இது வந்து நம்ம கத்திரிக்காவை வந்து ஸ்லைஸ் பண்ணி இதில் நம்ம பஜ்ஜி போடலை. முழு கத்திரிக்காயை பாருங்கள், இந்த மாதிரி கத்திரிக்காயை எடுத்து லைட்டாக கோம்பை வெட்டி விட்டுறலாம். ஏன்னா ரொம்ப நீளமாக இருக்குது. இதை வந்து பெரிய கத்திரிக்காயாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்லைஸ் போட்டுக்கோங்க. சின்ன காயாக இருந்தால் நாலாக பொழந்தா போதுமானது. பெரிய காயாக இருந்ததுன்னா வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்காக வேண்டி உள்ற வந்து வெட்டிட்டு உள்ற ஏதாவது புழு அந்த மாதிரி இருக்கான்னு பார்த்துக்கணும், செக் பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி செக் பண்ணிக்கிட்டு ஒரு சைடு வந்து பெரிய ஸ்லைஸாக இருக்குது, அதுக்காக அந்த இடத்துல வெட்டிக்கிறேன். அவ்வளோதான். பாருங்கள், இந்த மாதிரி வெட்டிக்கணும், ஸ்லைஸாக வெட்டிக்கணும். வெட்டி நல்லா அந்த கடலை மாவில் டிப் பண்ணி விட்டுறணும். உள்ளுக்குள்ளேயெல்லாம் அந்த மாவு இறங்கணும், அந்த அளவுக்கு வெட்டிக்கணும். அதே மாதிரி இன்னொரு காயும் பாருங்கள், இது கொஞ்சம் சின்ன காயாக இருக்குது, நம்ம நாலாக வெட்டினா போதும். பெரிய காயாக இருந்தால் வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும், உள்ற வந்து அந்த மாவு பிடிக்காது. அதுக்காக இதை நல்லா நனைச்சிக்கலாம். இது நல்லா உள்ற ஊறட்டும். நம்ம BeeQueen சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கிறேன், இதையெல்லாம் பாருங்கள். நல்லா பாருங்கள், உள்ளுக்குள்ளே நல்லா அதை எடுத்து உள்ளுக்குள்ளே அந்த மாவை நல்லா நனைச்சி அப்படியே ஊற விடுங்க. அப்போ தான் அந்த மாவு அப்படியே உள்ற பிடிக்கும். நீங்கள் இந்த பஜ்ஜி மாவில் தேவைப்பட்டால் கலர் பொடி சேர்த்துக்கோங்க. நான் சேர்க்கல, அப்படியே ரியல் கடலை மாவு அப்படியே கலராக தான் இருக்குது. நீங்கள் மஞ்சள் பொடியோ அல்லது கலர் ஆரஞ்சு கேசரி பவுட்ரோ எது வேணால் கலந்துக்குங்க. அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாயில் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். இது வந்து நம்ம முழு கத்திரிக்காயை செய்கிறப்போ பார்க்க ஒரு மாதிரி நல்லா அழகாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸ்லைஸ் பண்ணி சாப்பிட்றத விட இது நல்லாயிருக்கும். பாருங்கள், இதை அப்படியே எடுத்து எண்ணெயில் விட்டுறலாம். உள்ளுக்குள்ளே எல்லாம் நம்ம மாவு ஃபில் பண்ணியிருக்கோம். அதும்போது அது மாவும் அந்த கத்திரிக்காய் எசன்ஸோடு வேகும்போது அந்த டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதோட நீங்கள் ஏதாவது சட்னி வகையும் தொட்டு சாப்பிட்லாம், அல்லது சாஸ், இந்த டொமேட்டோ சாஸ் அதையும் தொட்டு சாப்பிட்லாம். குழந்தைகளுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறத விரும்புவாங்க.
நல்லா ரெண்டு பக்கம் நல்லா வேக விடுங்க. ஏன்னா அப்போ தான் கத்திரிக்காய் உள்ற நல்லா பாயில் ஆகி வரும். பாருங்கள், இது வெந்துருச்சு. அதே மாதிரி இன்னொரு காய் இருந்ததில்ல, அதையும் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்க, அதையும் இதே மாதிரி போட்டு பாருங்கள். இது வந்து நாம் கத்திரிக்காயை தோல் சீவவும் இல்லை, தோல் சீவாமல் முழு காயை அப்படியே பொளந்து மாவில் டிப் பண்ணி அப்படியே போட்டு எடுக்கிறோம். நல்லா டேஸ்ட்டாக நம்ம முழு கத்திரிக்காயை பஜ்ஜி போட்டு கொடுக்குறப்ப பார்க்கும்போதே நம்ம பாருங்கள் அட்ராக்ஷனாக இருக்கும். இதை வந்து ஈவினிங் டீயோடு சாப்பிட சூப்பராக இருக்கும். இது வந்து இந்த மாதிரி ஒரு கத்தியும் ஃபோர்க்கும் வச்சு ஒரு சின்ன ஸ்லைஸை வெட்டி நீங்கள் வந்து சாஸில் டிப் பண்ணி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அல்லது சட்னி, காரா சட்னியோ அல்லது தேங்காய் சட்னி இதோட டிப் பண்ணியும் சாப்பிட நல்லாயிருக்கும். ஒரு ஈவினிங் டைமில் வந்து குழந்தைகளுக்கு பொரி உருண்டை, பெரியவங்களுக்கும் இந்த மாதிரி கத்திரிக்காய் பஜ்ஜி டீயோடு சேர்த்து ஸ்நாக்ஸோடு கொடுக்குறப்ப குழந்தைங்க கண்டிப்பாக இதை விரும்பி ஈஸியாக சாப்பிடுவாங்க. அவங்களுக்கும் ஃபுல்ஃபில்லும் ஆகிடும். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம BeeQueen சேனலை. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.